இந்தாக்கா உன்னோட ஃபேவரட் சாப்பாடு. அக்கா ஏன்க்கா தள்ளி வைக்கிற அப்பாட்ட? இது உனக்குக்கா, உன்னோடது தான்.
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்தா உனக்கு.
தூரப்பா.
அது ஃபுல்லாக உனக்கு தான், நீ தான் குடிக்கணும். நீ சாப்பிட்டா தான் ஸ்ட்ரென்த் ஆகுவ.
மில்கி இருக்கா? எனக்கு ஸ்ட்ரென்த்தாக வேண்டாம்.
இது என்ன சாப்பாடு?
இது வந்து ராகி கூழ், கரெக்டா? எப்படி இருக்கு உன்னோட ராகி கூழ்?
உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு.
என் மூஞ்செல்லாம் அழகா இருக்கா? அப்போ அதுவும் நல்லா இருக்கா?
குடி குடிச்சிட்டு ரியாக்ஷன் கொடு.
வேணா குடிக்கிறியா?
ஆ நான் குடிக்கிறேன்.
கொண்டா
இல்லை வேண்டாம் பரவாயில்ல. ஸோ அக்கா, இது சாப்பிட்டாதாக்கா உடம்பெல்லாம் சத்தாக இருக்கும்.
குடி.
குடிக்கவே இல்லை.
குடிக்கவே இல்லை. உன எப்படி நான் அதை குடிக்கணும், நீ இதை சாப்பிடுவ.
எஸ்.
நீ இதை குடி, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
என் மேகிலே கை வைக்கிறாயா? மேகி காலையில் டிஃபன்.
சிஸ்டி குட்டிக்கு மேகி உனக்கு ஹெல்த்தி கிடையாது. பா
நான் ஹெல்த்தியாக தான் இருக்க பாருங்க.
கிழிச்சா ஹெல்த்தியா. ஐயோம்மா கை உடச்சிரு போகுது. எவ்வளோ நேரத்துக்கு இருக்கு?
ஓ, அதான் சாப்பிட தெரியலல்ல, அப்புறம் எதுக்கு ஓவர் ஆக்டிங்க? என்னெல்லாம் பார்க்காதீங்க, அடிச்சிருவேன் நான்.
நதி காத்து, ஓ நதி காத்து, நதி காத்து, ஆ நதி காத்து, ஆ நதி காத்து.
அப்படியே போட்டுருவேன். ஆல்ரெடி கண்ணை பஞ்சர் ஆக்கி விட்டேன். கடிச்சியா? இன்னைக்கு உன்னை பொழந்துடுறேன் பாரு.
ஏய், என்ன மாடே தூரம் போ. நீ சப்பு சப்புன்னு அடிக்கிற.
சரி ஓகே.